ஏப்ரல் ஏழு சோபகிருது வருடம் பங்குனி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை திரையோதசி திதி அதிகாலை மூன்று நாற்பத்தி ஏழு மணி வரை. அதன் பின் சதுர்தசி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று மணி வரை. அதன் பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். பொது மாத சிவராத்திரி. சூரிய உதயம் காலை ஆறு பத்து மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தொரு மணி. சந்திர உதயம் அதிகாலை நான்கு ஐம்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து பதினான்கு மணி. மேஷராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பாராத செலவு இன்று ஏற்படும். திட்டமிட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். உடல்நிலையில் அக்கறை செலுத்துவீர்கள். மேற்கொள்ளும் முயற்சியில் எதிர்பார்த்த வெற்றியை அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உழைப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்பு வரும். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்த்த வரவு வரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சினை சரியாகும். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் வரும். வெளியூர் பயணத்தில் ஆதாயம் அடைவீர்கள். வரவேண்டிய பணம் வரும். ஒரு சிலர் நவீன பொருள் வாங்குவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். புதிய வாய்ப்பு தேடி வரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நண்பர்கள் உதவியுடன் செயல்களில் வெற்றி அடைவீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் விலகிச் செல்வர். தொழிலில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத வரவு வரும். இழுபறியாக இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். சிம்மராசி அன்பர்களே, பழைய பிரச்சினை ஒன்று மீண்டும் தலை தூக்கும். தொழிலில் நேற்று வரை வந்த லாபம் குறையும். உங்கள் முயற்சியில் தடைகளும் ஏற்படும். அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்படுவது நல்லது. உடலில் இருந்த சங்கடம் விலகும். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களே, எண்ணம் நிறைவேறும். நண்பர்களால் புதிய பாதை தெரியும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். நீங்கள் திட்டமிட்டபடி செயல்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வருமானம் வரும். கூட்டுத் தொழிலில் இருந்த பிரச்சினை விலகும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும்.
துளாராசி அன்பர்களே, உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு செயல்படுவீர்கள். செயல்களில் முயற்சி அதிகரிக்கும். உங்கள் முயற்சி லாபமாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்களை விட்டு விலகிச் சென்றவர் உதவி கேட்டு வருவர். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். விருச்சிகராசி அன்பர்களே, குடும்ப உறவுகளிடம் உங்கள் செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் ஈடுபடும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். இழுபறியாக இருந்த வரவு வந்து சேரும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். அரசியல்வாதிகள் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல் தீரும். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். பொருளாதார நிலை உயரும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருந்தினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைபட்டிருந்த முயற்சி இன்று வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். எதிரிகளின் தொல்லை விலகும். உடலில் ஏற்பட்ட சோர்வு விலகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். உடல்நிலை முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உங்கள் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு தேடி வரும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். வரவு செலவில் கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு வார்த்தையில் கவனம் தேவை. எதிர்பாராத பணம் வரும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் வார்த்தைகளின் வழியே சங்கடங்கள் தோன்ற வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கை அவசியம். உங்கள் செயல்களில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். குடும்பத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். வரவு செலவில் எச்சரிக்கை அவசியம். மீனராசி அன்பர்களே, திட்டமிட்டிருந்த செயல்களில் குழப்பம் உண்டாகும். அரசியல்வாதிகள் தேவையற்ற சங்கடங்களுக்கு ஆளாவீர்கள். உங்களை சுற்றி இருந்தவர்களே எதிராக மாறுவார்கள். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். முயற்சிகள் தள்ளி போகும். ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் செயல்களில் நிதானம் அவசியம்.